வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. அதுதான் இன்றைய வாசிப்பு. ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுங்க. டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. அதுதான் இந்த வாசிப்பு. இது ஒரு பொதுவான வாசிப்பு, குரூப் 1. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். பொருந்தினதை எடுத்துக்குங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. 3 ஆரக்கிள் செய்திகள் உங்களுக்காக வந்திருக்கிறாங்க. டெரோ செய்திகளை நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 1. ஸோ குரூப் 1, உங்களுடைய வழியில் ஒரு பெரிய வெற்றி வருகிறது. அது என்ன வெற்றி அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லது என்ன சொல்றாங்க, உங்க வழியில வேற என்ன வருது, வெற்றிக்கு பதிலாக வேறு என்ன வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஹோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழ்ல வீடு. அப்போ நீங்க வீடு கட்டலாம், வேறு வீடு மாறுறது, அந்த மாதிரி வீடு இருக்கிற வீடையே இன்னும் புதுப்பிக்கிறது, அந்த மாதிரியும் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து வேறு ஒரு ஊர்ல நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. பட் இந்த முறை நீங்க உங்களுடைய சொந்த ஊருக்கு போறது, வீட்டுக்கு போறது, அந்த மாதிரியும் சொல்றாங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு புதுப்பிக்கிறது, அந்த மாதிரியும் இருக்கு. சரி, வேறு என்னென்ன செய்திகள் சொல்றாங்க? பட் ஹோம் அப்படிங்கும் பொழுது இதுல இன்னும் ஒரு ஆன்மீக செய்தியும் இதுல சொல்லப்படுது. ஆன்மீக செய்தி என்ன அப்படின்னா, சில நேரத்துல நம்ம என்னதான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், பௌதிக ரீதியாக நம்ம என்னதான் வேலை பண்ணாலும் என்ன செஞ்சாலும், நம்மளுடைய அறிவும் புத்தியும் மனசும் வந்து கொஞ்ச நேரம் போய் அந்த ஆன்மீகத்துல கோயில்ல போய் உக்காடுறது, நம்மளுக்குன்னு வீட்டுல தனியா கோயில் அறை, சாமி அறை அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் அமைதியா உக்காந்தாதான் நம்மளால வந்து உணர முடியுது. என்ன அப்படின்னா, இதுதான் என்னுடைய நிரந்தரமான ஒரு உண்மையான இடம், சத்தியமான இடம், சாந்தமான வீடு அப்படிங்கிறது இந்த மனசு அது சொல்லப்படுது. அப்ப இந்த மனசு வந்து கோயில், அந்த மனசுலதான் நம்மளுடைய பரமாத்மா இருக்கிறாரு. அவர் தான் உள்ளுணர்வை வந்து வழி நடத்திக்கிட்டு வருவார். நமக்கு எந்த தவறான எண்ணங்களும் தவறான சிந்தனைகள் இல்லாமல் இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்கணும், நமக்கு என்ன கிடைக்குதோ நம்ம அதை எடுத்துக்குவோம், இல்லைன்னா பரவாயில்ல, கடவுள் நமக்கு அது வந்து நம்மளுடைய நல்லதுக்கு, நம்மளுடைய பாதுகாப்பு, இந்த மாதிரியும் ஒரு செய்தியும் இங்க அவங்க சொல்றாங்க. ரொம்ப ஆழமா இருக்குங்க. பட் அது எல்லாருக்கும் சொல்றபடி இங்க தெரியல. இந்த அவங்க சொல்றதை வைத்து பார்க்கும் பொழுது இது குறிப்பிட்டவர்களுக்கு அது பொருந்தலாம்.
வேறு என்ன சொல்றாங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்பியர்மின்ட் வந்திருக்கிறாங்க. Speaking up, cleverness and quickness. Speaking up அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப பேச்சு திறமைகள் இருக்கு அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் இப்போதான் நீங்க உங்களுடைய என்ன சொல்றது, ஓங்கி பேசுறது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. என்ன ஓங்கி பேசுறது அப்படிங்கிறது இன்னும் உங்களுடைய பேச்சுல உண்மை, தெளிவு, அந்த மாதிரி மட்டும் இல்லாம எது சரியோ அதுதான் நம்ம செய்யணும், எது தவறு அதை நம்ம செய்யக்கூடாது, அந்த மாதிரியும் அவங்க சொல்றாங்க. கிளவர்னஸ் அண்ட் குவிக்னஸ் அப்படிங்கும் பொழுது அதே தான், புத்தி கூர்மை, புத்திசாலித்தனமான பேச்சு, அந்த மாதிரி. ஏன்னா யாருக்கெல்லாம் பேச்சு திறமை இருக்கோ எங்க கொண்டு போய் நீங்க விட்டாலும் அவங்களால பிழைக்க முடியும், வாழ முடியும். சாமர்த்தியமானவர்கள் அவங்கெல்லாம். அதே தான், சாமர்த்தியமானவர்கள், அதைத்தான் அவங்க சொல்றாங்க. ஸோ கிளவர்னஸ் சாமர்த்தியம் அண்ட் குவிக்னஸ், எது எப்படி சொல்லி கொடுத்தாலும் யாரு என்ன பேசினாலும் உடனடியாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தவாறு போல புத்திசாலித்தனமான பேச்சு அவர்களுக்கு கொடுக்கிறது. அப்ப இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க லாயர்ஸா இருக்கலாம், அல்லது லா சம்பந்தமான படிப்பு நீங்க படிக்கிறது, public speakers, toast masters, host, MC, consultants, doctors, தாதியர்கள், ஜோதிடர், இந்த மாதிரியும் கூட இருக்கலாம். சரி, வாவ், பாருங்களேன், உங்களுக்கு the dark and the chrysanthemum வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு லக். அப்போ உங்க வழியில் ஒரு பெரிய வெற்றி, அது உங்களுக்கு வரக்கூடியது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கறத சொல்றாங்க. பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு செய்தியாக இருக்கு என்னை பொறுத்த வகையில. என்ன அதிர்ஷ்டமும் வீடும் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வீடு அமையல அமையல அப்படிங்கிறது ஏதோ அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு வீடு அமையிறதும் இல்லை, இப்போ நீங்க வீடு மாற்றம் அந்த மாதிரி ஏதேனும் இருக்கு அப்படின்னாலே அந்த வீடு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல நான் ஆரம்பத்துல சொன்னது போல சாமர்த்தியம், பேச்சு, ஒரு அவசரமா நம்ம பேசினாலும் சரியா சொன்னாங்க. அந்த மாதிரி. அப்ப நீங்க மற்றவர்களுக்கு ஏதேனும் வழி காட்டுறது அல்லது மற்றவர்களுக்கு நீங்க வந்து நான் வந்து உனக்காக பேசுறேன் வா அப்படின்னு நீங்க பேசினாலும் கூட அந்த இடத்துல ஒரு அதிர்ஷ்டம், அது உங்களுக்காக இருக்கலாம், அது உங்க மூலியமாக மற்றவர்களுக்காக கூட இருக்கலாம். டெரோ என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஸோ குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்களுடைய வழியில் ஒரு பெரிய வெற்றி வருகிறது. அது என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. குரூப் 1 அவர்களுக்கு அது என்ன வெற்றி, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். டெரோ செய்திகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களும் வராங்க.
நம்ம இவங்களை எடுக்க போகிறோம். 3 செய்திகள் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாங்க அது என்ன அப்படின்னு. உங்களுக்கு ஹெர்மிட் வந்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா? நான் வந்து ஆரம்பத்தில் நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த ஹெர்மிட்டுக்கும் இந்த ஹோமுக்கும் ரொம்ப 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 நெருங்கிய ஒரு ஒற்றுமை தான். நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன்ல, ஒரு சில பேர் வந்து என்னதான் வீடு வேலை வாசல்னு இந்த மாதிரி என்னதான் பௌதிக ரீதியாக கொஞ்சம் ஆமாம் வேலை பார்த்துருந்தாலும் நமக்குன்னு ஒரு சாந்தம், என்னுடைய வீடு நிரந்தரம் அப்படின்னா அந்த கோயில். அந்த கோயில் மட்டும் அல்லாமல் உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க வந்து உங்களுக்குன்னு தனி சாமி அறை நீங்க வச்சிருக்கீங்க, கோயில் அறை வச்சிருக்கீங்க. அங்க போய் உட்காந்து நான் ஒரு நிமிஷம் ஜபம் பண்ணாலும் ஒரு நிமிஷம் அமைதியா உட்காந்தாதாங்க அதுதான் என்னுடைய அமைதியான சாந்தமான வீடு. ஏன்னா ஹெர்மிட் அப்படிங்கும் பொழுது ஒரு சோல் சர்ச்சிங், நான் யாரு, என்னுடைய பிறப்பு என்ன இந்த உலகத்துக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஹெர்மிட் அவங்க சொல்ல வராங்க. பட் இந்த மாதிரி செய்தி எல்லா வாசிப்புக்கும் பொருந்தாது. இவர்களையும் இவர்களையும் ஒப்பிட்டு நம்ம பேசிக்கிட்டு வரோம். இவர்களை நம்ம மேட்ச் பண்ணி தான் அந்த மெசேஜ் எனக்கு டெலிவர் பண்றாங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க அதான் சொல்றாங்க. அப்போ இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க நீங்க தனிமை விரும்பாதவர்களாக இருந்தாலும் சரி, தனிமை உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். அந்த தனிமை ஒரு சில பேர் வந்து வீட்டிலே இருக்கிறது, கோயில் அறையில இருக்கிறது, கோயிலுக்கு போறது, ரொம்ப ஆழமாக யோசிக்கக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. ஆழமாக யோசிப்பீர்கள் அப்படிங்கும் பொழுது இந்த ஹெர்மிட் என்ன சொல்றாங்கன்னா சோல் சர்ச்சிங் அப்படின்னா என்னுடைய நான் யாரு, என்னுடைய பிறப்பு என்ன, நான் எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தேன், என்னுடைய சேவை என்ன, என்னுடைய வாழ்க்கையோட குறி என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஹோம் அண்ட் the hermit ஒரு ஒற்றுமையான செய்தி. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க. மூன்றாவது செய்தி கடவுளே டென் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க. குரூப் 1 இந்த லக்குக்கும் டென் ஆஃப் பென்டகல்ஸ்க்கும் அழகான ஒரு ஒற்றுமைங்க. ஏன்னா டென் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது செழிப்பு, மிகுதியாக இருக்கக்கூடியது. இது உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறாங்க. அண்ட் குறிப்பிட்டவர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஹோம் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏதேனும் மாற்றம் ஒன்று ஏற்படலாம். இருக்கிற இடம் மாறுது, அந்த மாதிரி இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, வீடு மாறுறது, இடம் மாறுறது, இடம் வாங்குறது, புது வீடு கட்டுறது, இருக்கிற வீட்டையே புதுப்பிக்கிறது. இது மட்டும் அல்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நம்மளோட மனசையும் திருத்திக்கிறது. ஏன்னா நம்ம மனசு தான் நிரந்தரமான வீடு, அங்கதான் பரமாத்மா குடியிருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது நம்ம மனசை வந்து திருத்துறது, திருந்துறது, மாத்துறது, ஒரு மாற்றத்தை நோக்கி போகிறது அந்த மாதிரி. ஸோ டென் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கிறது ஒரு செழிப்பு, அபாண்டன்ட். அது மட்டும் அதே தான் மிகுதியானது, அபாண்டன்ட் அண்ட் செழிப்பு அப்படிங்கும் பொழுது ப்ராஸ்பெரிட்டி. அதுதான் இந்த ten of pentacles and the luck. And heart of the ரீடிங்கில் queen of pentacles அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவர்கள் ஒரு சில பேர் தனிமையில் இருக்கிறீங்க அப்படின்னா தனிமையிலே இருந்து சம்பாதிச்சது எல்லாமே இப்பொழுது உங்க கைக்கு வரப்போகுது. ஏதோ ஒரு லாபம் உங்க கைக்கு வரலாம். அது கொஞ்சமோ நிறையாவோ இல்லை போதுமான அளவுக்கு லாபம் ஏதோ ஒன்று கைக்கு வரப்போகுது. குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது சுயமா நின்று நான் சம்பாதிச்சேங்க, நானே என்னுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு, அதனால தான் இந்த கிளவர்னஸ் அண்ட் குவிக்னஸ். அப்போ இந்த குரூப்பான தேர்ந்தெடுத்தவர்கள் நிறைய புத்திசாலித்தன்மை உள்ளவர்களாக இருப்பீர்கள், பேச்சு திறமை இருப்பீங்க, தலை நிமிர்ந்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள், யாருக்குமே அஞ்சாதவர்கள் அப்படிங்கிறத Queen of Pentacles and the Spearmint இவர்கள் இருவரையும் நம்ம ஒப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இவர்களுக்கு இங்கே ஒரு ஒற்றுமையும் இவர்களுக்கு இங்கே ஒரு ஒற்றுமையும் தெரியுது. ரொம்ப அழகான ஒரு வாசிப்பு குரூப் ஒன். அப்போ குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ், நான் தலை நிமிர்ந்து யாருக்குமே பயப்படாம யாருடைய உதவியும் நான் கேட்காம நானே சுயமா சம்பாதிச்சது இந்த முறை உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம், ஒரு அதிர்ஷ்டம், அதான் இந்த லாக் உங்களுக்கு கைக்கு வரப்போகுது. என்ன டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கும் பொழுது இது மிகுதியாக இருக்கும் செழிப்பு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். ரொம்ப நேர்மறையான ஒரு வாசிப்பு. அண்ட் மனசுல இருக்கக்கூடியது உங்களுடைய வீடு, அந்த மனசு, அந்த கோயில், அந்த கோயில் அறை அப்படிங்கிறதையும் நீங்க மனமிட்டு இந்த முறை பேசுறது மட்டும் அல்லாமல் மனசு மிகவும் ஒரு திருப்தி, ஒரு நிறைவு அப்படிங்கிறது நீங்கள் உணர்வீர்கள் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இரண்டு பென்டகிள்ஸ் வந்ததுனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல ஏதோ ஒரு சில பேருக்கு இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு லாபம் ஏதேனும் வரலாம். அல்லது இங்கே குவீன் ஆஃப் பென்டகிள்ஸும் டென் ஆஃப் பென்டகிள்ஸும் நீங்கள் நிறைய நீங்கள் செய்கிற வேலையில் வெற்றி கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு சில பேருக்கு அங்கீகாரம் கிடைக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சரி, குரூப் ஒன், உங்கள் ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. இந்த குரூப் ஒன்றுக்கு இவர்களுக்கு என்ன அறிவுரை டெரோ சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அறிவுரை சொல்றாங்க, நம்ம இவங்களை எடுக்கிறோங்க. சில பேருக்கு அறிவுரை, சில பேருக்கு எச்சரிக்கை, சில பேருக்கு ஆசீர்வாதமா கூட இருக்கலாம். கடவுளே, சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் உண்மையில சொல்றாங்க. டென் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு பிறகு சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு சிக்ஸ் ஆஃப் வான்ஸுக்கும் அழகான ஒரு ஒற்றுமை. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது வெற்றி. நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் அங்கீகாரம், குவீன் ஆஃப் பென்டகிள்ஸை ஒப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதே தான் இங்கேயும் சொல்றாங்க. சில பேருக்கு அங்கீகாரம் கிடைக்கப்படுது. அண்ட் சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வெற்றி அடைய போறீர்கள். அண்ட் அது மட்டும் அல்லாமல் இது பொறுமை, மெதுவாக தான் நீங்கள் இது கிடைக்கும். ஏன்னா குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து தனிச்சு நின்று செயல்படுறதுனால உடனே எல்லாமே கிடைச்சிடாது இல்லையா? பொறுமையாக செஞ்சாலும் புத்தி கூர்மை தனம் அப்படிங்கிறதுனாலேயே வெற்றி அடைவீர்கள். அண்ட் இது வந்து பொறுமையாக உங்களுக்கு கிடைக்கும். வேகமாக கிடைச்சாலும், வேகமாக கிடைக்கிறத விட பொறுமையாக நமக்கு கிடைக்கும் பொழுதுதான் நம்மளால வந்து அதை ருசிக்க முடியும்.
இப்போ அவசர அவசரமாக சாப்பிட்றதுக்கும் பொறுமையாக ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை வைத்து தான் நான் சொல்கிறேன். அப்போ அப்படிங்கும் பொழுது சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது it is slow and steady. And இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க, slow and steady wins the race. பொறுமையாக செல்லக்கூடியவர்கள், தடுமாற்றம் இல்லாதவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள். அதுதான் இந்த வெற்றிகரமான செய்தி. குரூப் 1, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. அது என்ன வெற்றி அல்லது வேறு ஏதேனும் வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆசிர்வாதங்கள் இருக்கலாம். சரி, பார்க்கலாங்க. இங்க 3 ஆரக்கிள் செய்திகள் இருக்காங்க. டெரோவை நம்ம வந்து ஷஃபிள் பண்ணி எடுக்க போறோம். ஞாபகத்துல வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கங்க, பொருந்தல அப்படின்னா தவிர்த்துருங்க. சரி, ஸோ குரூப் 2, ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அடேங்கப்பா, டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. டிரான்ஸ்ஃபர்மேஷன். பார்த்தீங்களா, நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கு இந்த செய்தி. இது வந்து எப்படின்னா, நான் நீண்ட நாளாக குதிரை சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டே இருந்தேன். எனக்கு அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடைக்கல. தோல்வி மேலே தோல்வி தான், மன கஷ்டம், வேதனைகள் தான். அப்போ நான் அதிலிருந்து வெளியாகிறேன் அப்படிங்கிறது, தன்னையே மாத்துறோம், தன்னையே திருத்திக்கிறோம் அப்படிங்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கூட அப்படியே வெள்ளையா ஆகிட்டு வர்றாங்க. They are purification, தூய்மை அடைகிறாங்க அப்படிங்கிறது. அப்போ இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அப்போ இன்னும் சில பேர் வந்து குணம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறதாக தெரியுது. சில பேர் வந்து குணம் அடைஞ்சிட்டாங்க, ஆனால் அதை நினைக்கும் பொழுது எல்லாமே மனசு தாங்க வேதனைப்படுது அப்படிங்கிறதையும் சொல்ல வராங்க. ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது மாற்றம், தன்னுடைய மாற்றம், இண்டிவிஜுவலிட்டி சேஞ்ச், இண்டிவிஜுவல் சேஞ்ச், ஒரு நபருடைய மாற்றம் அப்படிங்கிறது இங்க சொல்றாங்க. அடுத்த செய்திகளை நம்ம பார்க்கலாங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. இங்க வந்து ஹீலிங், லவ் அண்ட் பீஸ். பாருங்களேன், அதே தாங்க ஒற்றுமையான செய்தி. இந்த பாம்பும் வெள்ளையா இருக்கு, இவர்களும் வெள்ளை பூக்கள் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க ஏதோ சில விஷயங்கள்ல இருந்து நீங்களே வெளியாகிறீங்க. போதும் சாமி, இதுல இருந்து இனிமேல என்னால இந்த மனசு தாங்காது, நான் அனுபவிச்சதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர்றீங்க. ஒரு மாற்றத்தை நோக்கி வர்றீங்க. ஒரு மாற்றம் என் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நீங்க வெளியே வர்றீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க மட்டும்தாங்க அதுல இருந்து வெளியே வர முடியும். எனக்கு மாற்றம் வேணுங்க என் வாழ்க்கையில அப்படின்னா, நமக்கெல்லாம் எது சரி இல்லையோ அதுல இருந்து நம்ம வெளியே வந்துருவோம். தூக்கி கூட போட்டுருவாங்க சில பேர், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஸோ ஹீலிங், குணம் அடைகிறீங்க. அதை தான் ஆரம்பத்திலே சொன்னது போல you are slowly healing. இன்னும் சில பேர் குணம் அடைஞ்சிட்டீங்க, சில பேர் குணம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் லவ் அண்ட் பீஸ். இந்த முறை நான் வந்து எனக்கு நான் அன்பு செலுத்த போகிறேன், எனக்கு நான் முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறேன், என்னுடைய சாந்தம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மிக அருமையான செய்தியாக இருக்கு. வேறு என்ன செய்தி சொல்கிறாங்க பார்க்கலாம். Strength, the elk and ash. Strength அப்படிங்கும் பொழுது பலம். ஆரம்பத்தில் உங்களுக்கு பலம் இருந்திருக்காது. ஐயோ இந்த மாற்றமா, இதை நான் மாறணுமே, இதை நான் திருத்தணுமே, இதுலயே நம்ம இருந்துட்டோமே. சில பேர் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த உட்காந்த இடத்துலயே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த சீட்டு வந்து கிழிஞ்சிருக்கும். அந்த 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 சீட்டை கூட அவங்க தூக்கி போட மாட்டாங்க. நான் சொல்றது ஒரு நாற்காலியை ஒரு உதாரணமா வச்சு சொல்றேன். அந்த நாற்காலி பார்த்தீங்கன்னா அப்படியே பிஞ்சிருக்கும், உடஞ்சிருக்கும். அது திருப்பி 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 ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கீழே கூட அது நான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்றேன். அதில் கூட அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட உட்காருவாங்க. அப்புறம் மறுபடியும் அது உடஞ்சி அவங்களும் கீழே விழுந்துருவாங்க. சரி அதை தூக்கி போடுவோமேன்னு தூக்கி போட மாட்டாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு கம்ஃபர்ட், பற்று, அந்த நாற்காலி மீது இருக்கக்கூடிய பற்று. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இந்த முறை நான் பற்றா இருக்க போறதில்லை. I'm going to take care of myself. நான் என்ன கவனிக்க போறேன், பலம் எனக்கு வேணும், நான் வந்து பலத்தெல்லாம் இழந்துட்டேன் அப்படிங்கிற. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல பலத்தை நீங்க இழந்திருக்கலாம், ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். பட் இந்த முறை அந்த பலத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்து குணமடைகிறது, சாந்தம், உங்கள் மீது சுய அன்பு, செல்ஃப் லவ் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. டெரோ என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாங்க. ஸோ குரூப் 2 ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது, அது என்ன? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி அவர்களுடைய வழியில் வருகிறது, அது என்ன? டெரோ என்ன சொல்றாங்க பார்க்கலாம். இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுக்கிறோம், இவங்களையும் நம்ம எடுக்கிறோம். சரி பார்க்கலாங்க. குரூப் 2 என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி, வாவ், 8 ஆஃப் வான்ஸ், நேர்மறையான செய்தி. முதல் செய்தியே உங்களுக்கு கடவுளே 4 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 2. பேஜ் ஆஃப் வான்ஸ். உண்மையில சொல்றாங்க, நீங்களே பாருங்க, வான்ஸ் வான்ஸ் வான்ஸ், நினைச்சதை உங்களால சாதிக்க முடியும். இது வந்து ரொம்ப நேர்மறையாக ஒரு செய்தி, சத்தமாவே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நினைச்சதை இவர்களால சாதிக்க முடியும். அப்ப நீங்க தான் ஒரு விஷயத்திலேயே அமுக்கி உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கீங்க. முடியாது முடியாது, இந்த இடம் தான் எனக்கு சுகமா இருக்கு. அதான் நான் சொன்னல, ஒரு நாற்காலியோட மன்னிக்கணும், எனக்கு திக்குவாய் இருக்கிறதுனால இந்த மாதிரி தடுமாற்றங்கள் இருக்கும், என்னை மன்னிச்சிருங்க, யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. இந்த நாற்காலியை வந்து நான் ஒரு உதாரணமா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே தான். அப்ப வந்து நம்மளால வந்து மாற்றத்தை ஏற்றுக்க முடியும், என்னால வந்து இந்த மாற்றத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் வந்து அந்த மாதிரி தான் இங்க தெரியுது. சில பேர் வந்து என்னால முடியாதுங்க, இதுவே எனக்கு சொகுசா இருக்கு, பரவாயில்ல, கஷ்டமோ நஷ்டமோ நான் இதுலயே நினைச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது.
எப்படி அது எனக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அதான். ஸோ இவங்க அதை தான் சொல்கிறாங்க. 8 of Wands and 4 of Wands and Page of Wands அப்படிங்கும் பொழுது குரூப் 2 உங்களால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ முதல் செய்தி என்ன அப்படின்னா 8 of Wands, ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைச்சது உங்களை நோக்கி வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அண்ட் ஒரு சில பேர் 2 செய்திகள் நிச்சயிக்கப்படுது. சில பேர் ஏதோ கடல் தாண்டி போக போறீங்க, கடல் தாண்டி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த செய்தி கூட உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறைய செய்தி இருக்குங்க இங்கே. ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஆரம்பத்தில் சொன்னது போல் உங்களை நோக்கி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததோ ஆசைப்பட்டது ஒன்று வரப்போகுது, அல்லது நீண்ட நாளாக நீங்கள் ஒரு செய்திக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவும் வரலாம். 8 and 4 of Wands அதே தான் சொல்கிறாங்க. இருவர்களையும் ஒப்பிட்டு நம்ம சொல்கிறோம் என்ன அப்படின்னா, கடல் தாண்டி நீங்கள் யாரோ என்ன குறிப்பிட்டவர்கள் கடல் தாண்டி அங்கே போகிறது அந்த மாதிரியும் இங்கே சொல்ல வராங்க. சரி, இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்களும் என்ன ஒரு நபரும் பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த முறை நீங்கள் இருவரும் சேர போறீங்க அப்படிங்கிறது. ஒன்று அவங்க வந்து உங்களை பார்க்க போறாங்க, அல்லது நீங்க கடல் தாண்டி போய் அவங்கள பார்க்க போறீங்க. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் வரன் தேடுறீங்க, பொருத்தம் தேடுறீங்க, அல்லது நீங்க ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்க இப்போ வீடு தேடி போய் அவங்கள போய் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் அவனை திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பட் மிகவும் நேர்மறையாக இருக்கு. ஏன்னா இது ஒரு திருமணம் செய்தி அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன் இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, இதுங்க இங்க வந்து கொண்டாட்டம் இருக்கு, வெற்றி இருக்கு, அந்த அதையும் அவங்க சொல்றாங்க. கொண்டாட்டம், வெற்றி, பிரிந்தவர்கள் ஒன்னா சேர்றது. 8 4. அப்ப இந்த 8ல சாரி அதே தான் 8ல பாதி 4 இங்க வரும் பொழுது அதே தான். அப்ப பிரிந்தவர்கள் ஒன்னா சேர்றது, கடல் தாண்டி இருந்தவங்க திடீர்னு சர்ப்ரைஸா உங்களுக்கு ஃபோன் பண்றது அல்லது உங்களை வந்து சந்திக்கிறது, அந்த மாதிரியும் இவங்க சொல்றாங்க. பட் இங்க ஹீலிங் அண்ட் செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் 4 of Wands வந்து it's all about self love. தன்னை வந்து நேசிக்கிறது, நான் எனக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறேன். நீங்கள் எப்பொழுது இந்த மாற்றத்தை ஏத்துக்கிறீங்களோ அப்பொழுது நிறைய மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க. அதுதான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா நம்ம அதுலயே உட்காந்துக்கிட்டு இருந்தோம், அந்த உடஞ்சி போன நாக்காளிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒண்ணுமே பெருசா கிடைக்காது. ஏன்னா நம்ம அங்கேயே தான் இருக்கோம், நம்ம அதே தான் செய்யறோம். பட் அதை தூக்கி போட்டுட்டோம் அப்படிங்கும் பொழுது நமக்கு வேண்டியது நம்மளை நோக்கி வரும். அதை தான் அவங்க சொல்றாங்க. அண்ட் பேஜ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது நீண்ட நாளாக புகை மூட்டமாக இருந்த புத்தியோ மனசோ சூழ்நிலைகள் இது அனைத்தும் மாறும், இது வந்து புதுப்பிக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. புதுப்பித்தல் மட்டும் அல்லாமல் புத்தி கூட ஒரு அதே தான் நான் சொன்னது போல ஒரு பற்றா இருந்தது, ஒரே நபர் மீதோ ஒரே இடம் மீதோ அதுல மீது பற்றா இருந்தது கூட அதிலிருந்து வெளியே வருவீங்க. You will get clarity அப்படிங்கிறாங்க, அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ கிளாரிட்டி அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ், தாட்ஸ் வரும். இந்த முறை நம்ம அதை அப்படி பண்ணுவோம், இதை இப்படி செய்யலாம், அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் தோணும். கிட்டத்தட்ட ஒரு புத்தியில ஒரு சுதந்திரம் கிடைத்த மாதிரி. சரியான வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. புத்திக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்தது போல நீங்கள் உணர்வீர்கள் குரூப் 2. ஸோ நிறைய செய்திகள் சொல்கிறாங்க. ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வரலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஆசையான ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரலாம். கடல் தாண்டி போறீங்க சில பேர், அங்கே உங்களுக்கு ஏதேனும் பொருத்தம், வரன் இந்த மாதிரி ஏதேனும் அமையலாம். பிரிந்தவர்கள் மறுபடியும் சேரத்துக்கு வாய்ப்புகள் இங்கே இருக்கு. திடீர்னு யாராவது உங்களை வந்து பிரிஞ்சு இருக்கிறவங்க திடீர்னு வந்து உங்களை சந்திக்கிறது, உங்ககிட்ட இமெயில் பண்ணுறது, மெசேஜ் போடுறது, பேசுறது, நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேச போகிறேன் அப்படிங்கிறதும். சில பேர் வந்து வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கான பொருத்தம் கிடையாதா அப்படிங்கிறது இங்கே அதுதான் சொல்கிறாங்க, நல்ல பொருத்தம் இங்கே கிடைக்கிது. பட் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, ஆரக்கிள் செய்திகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே ஒரு மாற்றம் நடந்த பிறகு, நீங்கள் இதிலிருந்து குணம் அடைந்த பிறகு, மனசு கனமாக இருந்தா அதை இறக்கி வச்சிட்டோன்னா நமக்கானது அந்த நம்ம வந்து எப்படி சொல்றது தெரியுமாங்க, அவங்க ரொம்ப அழகான ஒரு செய்தி என்கிட்ட சொல்றாங்க. என்னன்னா, மனசு வந்து ரொம்ப புகை மூட்டமா இருக்கு, இடமே இல்லை, புதுசு வந்து உக்காடுறதுக்கான அல்லது உங்களுக்கானது வந்து உக்காடுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த புகை மூட்டத்தை கொஞ்சம் களைச்சி விட்டோம்னா, குணம் அடைஞ்சிட்டோன்னா, சாந்தம் அடைஞ்சிட்டோன்னா, இறக்கி வச்சிட்டோன்னா, அந்த இடம் இப்பொழுது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கும் பொழுது நமக்கானது அப்போதான் வந்து அந்த இடத்துல உட்காரும். நமக்கானது, அதாவது உங்களுக்கானது, அது உங்களுக்கு ஆனது அந்த இடத்துல வந்து உட்காரும். அதுதான் உங்களுக்கு சாந்தம் அடையும். அதை நீங்க இன்னும் நேசிப்பீங்க, இன்னும் பலம் பொருந்தியவர்களாக ஆவீங்க. நம்ம இதுக்காகவே மாறணும், இதுக்காகவே திருந்தணும்னு ஒரு சில பேர் திருத்திப்பீர்கள், மாற்றத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. நான் உண்மையில சொல்றேன், குரூப் 2 மிகவும் ஆழமான ஒரு செய்தியாகத்தான் இது இருக்கு. எப்படி பொருந்தினதோ நீங்க அதை அப்படி எடுத்துக்குங்க. சரி, குரூப் 2க்கு என்ன அறிவுரை டெரோ சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெற்றி உங்கள் வழியில் வருகிறது. குரூப் 2 அவர்களுக்கு என்ன அறிவுரை? இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுக்கலாம். கடவுளே, த ஃபூல் பாத்தீங்களா? த ஃபூல் அப்படிங்கிறதும் 1 2 3 4 நல்ல ஒரு ஒற்றுமையான செய்தி. கண்டிப்பாக இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி போறீங்க. ஆமாங்க, நான் மாறணும், எனக்கு மாற்றம் வேணும், அதுதான் இந்த ஃபூல்.
இந்த ஃபூல் வந்து இன்னொரு செய்தி என்ன தெரியுமாங்க சொல்றாங்க, மனசுக்குள்ள ஆமாங்க வலி வேதனை இருக்கு, அந்த பட்ட ஒரு அனுபவம் வந்துங்க எனக்கு இன்ன வரைக்கும் பயம் இருக்கு, பட் அந்த பயத்தை வச்சு அந்த ஒரு அனுபவம் எனக்கு கொடுத்துருச்சு. பட் இருந்தாலும் நான் ஒரு புது வாழ்க்கையை நோக்கி போறதாக, புது அத்தியாயத்தை நோக்கி போறதாக, ஒரு புது மாற்றத்தை நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல் சொல்லப்படுது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குரூப் 2 இது தான் உங்களுடைய வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.